எங்கிலும் வாழும் எனது அன்பு உள்ளம் கொண்ட ரிஷபராசினியர்களே, ஒவ்வொரு மணித்துளியும் வேஸ்ட்டு பண்ணாமல் வாழ்க்கையில் ஏதான ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு போராடிட்டு இருக்க ரிஷபராசினியர்களே, இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும் தாங்க. ரிஷபராசிக்காரங்கன்னு ரொம்ப வீணாக போன ராசி, எதுக்குமே உதவாத ராசி, இதனால் எதுவுமே பயன் இல்லை. 40 வயசு வரைக்கும் வீணாக போனவங்க நிறையா பேர் ரிஷபராசியில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தவறான கண்ணோட்டத்தில் நிறையா பேர் இருக்காங்க. கிடையவே கிடையாது. இன்னைக்கு உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய இசை நாயகன் பிறந்தது இந்த ராசியில தான். இந்த ராசியை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சொல்லணும். இந்த ராசி ஒரு மோசமான ராசி கிடையாது, ரொம்ப ரொம்ப உன்னதமான ராசி. இந்த ராசியில பிறந்தாலே மகிமை தான். அதுவும் இந்த 2025 செப்டம்பர் மாதம் நான் போடக்கூடிய இந்த வீடியோ ஒவ்வொரு ரிஷபராசினருடைய வாழ்க்கையிலும் ஒரு சின்ன சேஞ்ச் அப்படிங்கிறது இருக்கணும். இதுதான் நீங்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோனால நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. வீடியோ முழுவதும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாங்க. ஒவ்வொரு வரியும் உங்களுடைய கண்ணிலேருந்து வரக்கூடிய தண்ணியை துடைத்து விடும் ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிறத தைரியமாக நம்பலாங்க. இளைய உலகத்தில் இருக்கக்கூடிய நிறையா பேர் இன்னைக்கு நல்லபடியாக வாழ்கிறாங்க அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு ரிஷபராசிக்காரங்க இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்க இருந்தாங்கன்னா தன்னை சுற்றி உள்ளவர்களை தூக்கிவிடும் வல்லமை அப்படிங்கிறது உடையவர்கள். ரொம்ப கோவப்படுவாங்க. நான் கோவமே படமாட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன். ரொம்ப ரொம்ப அவங்க கோவப்பட்டாலும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பர்சனாக இருந்தாலும் மனசில் உள்ளதை வெளிக்காட்டக்கூடியவர்கள் அடுத்த நிமிஷமே அதை மறந்துடுவாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லும் பேச்சும் உண்மையாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அப்படியே இருக்கணும். எந்த இடத்துலையும் தன்னை மாற்றி பேசிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. நீங்கள் வேணால் ஒரு ரிஷபராசிக்காரங்க எடுத்துக்கிறீங்களேன், ஒரு கட்டிட வல்லுநராக இருந்தாலும் சரி, மருத்துவராக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு ரிஷபராசிக்காரங்க கோவிலில் பூஜை பண்ணுறதுலேருந்து டெக்ஸ்டைலில் ஒர்க் பண்ணுறவங்கள மாதிரி யார் இருந்தாலும், ஏன் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருந்தாலும் சரி, ஒரு மசால் பூரி விற்கிறவராக இருந்தாலும் சரி, அவருக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குங்க. ஒரு 100 பேர் உட்காந்துருக்கும் போது இவர் தான் ரிஷபராசிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒர்க் பண்ணுறவங்க தான் ரிஷபராசி. ஆனால் ரிஷபராசிக்காரங்க என்னைக்குமே சற்று தான் அப்படிங்கிற வேர்டு இருக்கும். என்ன காரணம்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை தான் அந்த காரணம். அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை சிம்பிளாக ஈஸியாக முடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இப்போ தஞ்சாவூர்லேருந்து சென்னை போய் டிக்கெட் வாங்க வேண்டியதை தஞ்சாவூரில் உட்காந்துட்டே அந்த டிக்கெட்டை வாங்க முடியும்னு நம்புகிறாங்க பாருங்க, அதான் ரிஷபராசிக்காரங்க. அவ்வளோ வேலையும் அவ்வளோ விஷயங்களும் செய்யக்கூடியவங்க தனக்காக என்று வரும்போது செய்ய மாட்டாங்க, பிறருக்காக என்று வரும்போது செஞ்சுருவாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை உங்களோட விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு வைங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு தரேன், அடுத்தவங்களுக்காக வாழ்கிறேன், அடுத்தவங்களுக்கு டைம் கமிட்மெண்ட் கொடுக்குறேன், அடுத்தவர்களுடைய பிரச்சனைக்காகவே வாழ்ந்து முடிச்சிடாதீங்க. ரிஷபராசிக்காரங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? அவங்க பேசுகின்ற நேரம் அதிகமாக ரொம்ப வேஸ்டேஜ் ஆகும். ரொம்ப ரொம்ப டைம் வேஸ்ட்டு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தை எதற்கு வேஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னு அவங்களே தெரியாமல் வேஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் பயனுள்ளதாக உட்கார்ந்து ஒரு வேலையை செஞ்சாங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை, ஒரு விஷயம் முடிக்கவே முடியாது, இது ரொம்ப பெரிய பிரச்சனை, கிரிட்டிக்கல் அப்படின்னாலும் அதை முடிச்சிருவாங்க. மருத்துவத்துறையில் ஒரு ரிஷபராசிக்காரங்கள்ட்ட போய் நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டு காட்டவே தேவையில்லை. நம்ம என்ன அப்படின்னு எக்கோ எடுத்து காட்டுறோம். ஒரு சர்ஜரினாலும் ரொம்ப கிளியராக ரொம்ப நம்மளுக்கு ஆயுசு கெட்டி அப்படிங்கிறத நம்பலாங்க. ஒரு ரிஷபராசிக்காரங்க சமைச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பவர் வேறு. ஆனால் அதை தனக்கு என்று செலவு பண்ணாமல் மற்றவருக்காக வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. பண விஷயங்கள்ல அதிகமாக ஏமாறுபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபராசிக்காரங்க தான். பண விஷயத்தில் ரொம்ப ஏமாந்துருவாங்க. ஏன் ஏமாறுறாங்க, யாரை நம்புறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குங்க. ஏன்னா தன்னை மறந்து தன்னுடைய வாழ்க்கையை நிதானத்தை இழந்து அந்த வாழ்க்கையை ஒரு குழப்பத்தில் கொண்டு போய் அந்த வாழ்க்கையில் இந்த பணம் என்பதனால் தன்னுடைய மான மரியாதை எல்லாமே போய் நிம்மதி போய் குடும்பத்தை இழந்து நண்பர்களை இழந்து தனி மரமாக நின்று இதற்கு மேலே நம்ம வாழணுமாங்கிற எண்ணத்தில் வாழ்கிறாங்க பாருங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருந்திருக்காது. இவங்க ஒரு 10 ரூபா யாருக்கான வாங்கி கொடுத்துருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு தேவைக்காக 10 ரூபா வாங்கியிருப்பாங்க. அந்த காசை வச்சு இவங்க ட்ரெஸ்ஸோ ஒரு நகையோ என்ன மாதிரி விஷயமும் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஏதோ வந்ததும் தெரியாது போனதும் தெரியாமல் போயிருக்குமே தவிர அந்த வாழ்க்கை அவங்களுக்கு எந்த லெவல்லையும் நிம்மதியை கொடுத்துருக்காது. சரி, பணம் தான் இப்படி போச்சு, பணத்தால் கஷ்டப்படுறாங்க, சொந்த சுய வாழ்க்கையில், ஒரு திருமண வாழ்க்கையில், ஒரு காதல் வாழ்க்கையில் நிம்மதி அடைந்திருப்பாரா? வெளிலேருந்து பார்க்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரனா அவனுக்கு என்ன 10 லவ் பண்ணுறான், 4 கல்யாணம் பண்ணுறான், எல்லார்ட்டையும் பேசுகிறான், சந்தோஷமாக இருக்கான் அப்படிங்கிற எண்ணம் பொறாமைகள் அதிகமாக இருக்குமே தவிர உள்ளே வந்து பார்த்தா ரிஷபராசிக்காரன் அடி வாங்குற மாதிரி வேறு எவனுமே வாங்க முடியாது. என்ன அடிங்கிறீங்க? லவ் பண்ண வாழ்க்கையை விடவும் முடியாமல் அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே ஒரு காலத்தை இழந்துருவாங்க. இன்னும் ஒரு சில பேர் தன்னுடைய வாழ்க்கை என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்குங்கிறது தெரியாமே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மூன்றாவது கேட்டகரி, நம்மளுக்கு இதுதான் விதி, நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், இனிமே நம்மளால் மாற முடியாது, இதையும் கடந்து போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் வாழ்க்கையை ஏதோ ட்ராக்ல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்களாம் நினச்சா ரொம்ப பாவம் தெரியுமா? அவர்களுக்கு சூதுவாது தெரியுங்க, நல்லது கெட்டது தெரியுங்க, சமயோஜித புத்தி தெரியுங்க, அன்பு தெரியுங்க. இது எதுவும் தனக்குன்னு என்று வரும்போது தெரியாம போயிடும்.
திருமண வாழ்க்கையை நான் நல்லா சொல்கிறேன், திருப்பி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் மற்றும் தனுசுவோட நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் லைஃப்லேயும் சரி, மேரேஜ் லைஃப்லேயும் சரி, சில தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். ஏன்னா ஒரு லவ் பண்ணும்போது ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது கொஞ்சமான மடியில் படுத்து சாஞ்சு தூங்கணும், நம்ம மனசில் இருக்கிற பாரத்தெல்லாம் கொட்டணும், நம்ம தேவை என்னன்னு யோசிச்சுட்டு சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசனைகள் இருக்குல்ல. இந்த யோசனைகளுக்கு மத்தியில் ஏதோ இவங்க வாழ்க்கையை இவர்கள் பறிகொடுத்து அவங்களுக்காக வாழ்கிற மாதிரி போயிடும். கடைசி வரைக்கும் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கறதுக்கு கூட சுற்றி உள்ளவங்க யோசிப்பாங்க. அதே ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னொரு டேர்ன் இருக்குது. என்ன தெரியுமா? ரிஷபராசிக்காரங்களால ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா எல்லாருமே வந்து பேசுவாங்க. ரிஷபராசிக்காரங்கிட்ட பணம் இருந்தால் எல்லாருமே வந்து பழகுவாங்க. ரிஷபராசிக்காரர்களிடம் ஒரு காரியம் ஆகணும்னா சுற்றி உள்ளவங்க ரிஷபராசிக்காரங்கிட்ட அவ்வளோ ஜெல்லாயிடுவாங்க. ஸோ சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் ரிஷபராசியை ஒரு காந்தமாக மட்டுமே பயன்படுத்துவார்கள். இன்னும் வெளிப்படையாக சொன்னால் கருவேப்பிலை தான் தேவைங்கும் போது யூஸ் பண்ணுவாங்க, எல்லாம் தூக்கி போயிட்டே இருப்பாங்க. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை, உங்கள் எண்ணம் எல்லாத்தையும் ரொம்ப யோசித்து நிதானமாக செயல்படுங்க. உங்களை மாதிரி பெஸ்ட்டு பர்சன்ஸ் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. உங்களை மாதிரி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கான நபர்கள் யாருமே கிடையாது. நீங்கள் வாழ்க்கையை வாழுங்க அப்படிங்கிறத விட வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்க. யார்கிட்டையும் ரொம்ப அன்பு கொடுக்காதீங்க, யார்கிட்டையும் ரொம்ப டைம் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. உங்கள் நேரத்தை இழந்து அடுத்தவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேணாம். கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேன் ரிஷபராசினியர்களே, திருமண வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் யோசித்து செயல்படுங்க. நம்மளுடைய குறிப்பிட்ட கால சந்தோஷத்திற்காகவும் குடும்ப சந்தோஷத்திற்காகவும் ஏதோ ஒரு கடமைக்காக மட்டும் இதை சூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து தோல்விகளுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் முதல் தொடக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். உங்களோட அன்புக்கு கட்டு போயிட்டு கொடுத்த வாக்கு கட்டு போயிட்டு நின்னுறாதீங்க. இது என்னோட அட்வைஸ். அடுத்த வீடியோவில் இன்னும் கிளாரிட்டியாக இன்னும் ஒரு 3 பாயிண்ட் நான் ரிஷபராசிக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், அதையும் கேளுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.